Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, Canto three, Satyavan and Savitri நேற்றைய தொடர்ச்சி. ரகசியமான உள்ளுணர்வுடன் கூடிய அவர்களுடைய ஜீவன்கள் அவர்கள் ஏற்கனவே ஒருவரையொருவர் அறிந்தவர்கள் என்பதை அவர்களுக்கு உடனடியாக உணர்த்துகின்றன. மகிழ்ச்சியுடன் கூடிய குரலோசையின் முதல் அழைப்பும் விதியார்ந்த திருமுகத்தின் முதற் காட்சியும் அவர்களின் ரகசிய ஜீவன்களில் ஒரு விழிப்புணர்வை தூண்டி முன்னதாகவே அவர்களை எச்சரிக்கின்றன. புற உணர்வு என்னும் திரைக்கு பின்னாலிருந்து ஒரு உயிருருவானது இன்னொரு உயிருருவை நோக்கி தனது ஆழங்களிலிருந்து அழைப்பு விடுக்கும்போது தன் இதயத்தில் பொங்கி எழும் மொத்த அன்பையும் வெளிப்படுத்துவதற்கான சரியான வார்த்தையை தேடிக் கொண்டுள்ள கொண்டு கொள்ள முயற்சி செய்கிறது. அது தனது ஆன்மாவின் தேவையை வெளிப்படுத்துவதற்கான உணர்வு செறிவுடன் கூடிய வார்த்தைகளை தேடுகிறது. ஆனால் மனதின் அறியாமையானது உள்முக பார்வைக்கு திரையிடுகிறது. உள்ளார்ந்த உணர்வின் வெளிப்பாடானது புவியின் எல்லைக்குட்பட்ட நிலைகளுடனே ஒரு சிறிதளவே வெளிப்படுகிறது. இப்போது சாவித்திரியும் சத்தியவானும் அவர்களுக்கென்று விதி நிர்ணயித்திருக்கின்ற அந்த சிறப்பான கால ஓரையில் சந்திக்கின்றனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் பரிச்சயமானவர்கள் என்னும் பழைய நினைவுகளை அவர்கள் இப்போது தொலைத்தவர்களாக இருந்தபோதும் அவர்களுக்கிடையே உள்ள ஏகத்தன்மையானது முதலில் உணரப்பட்டு பின்னர் அதனை அவர்கள் இழந்து விட்டிருந்த போதும் அவர்கள் உள்ளாழங்களில் அவர்கள் ஒருவரை ஒருவர் இனம் கண்டு கொண்டவர்களாக இருக்கின்றனர். Thus Satyavan spoke first to Savitri. O thou who comest to me out of time's silences, yet thy voice has wakened my heart to an unknown bliss. Immortal or mortal only in thy frame, for more than earth speaks to me from thy soul, and more than earth surrounds me in thy gaze. How art thou named among the sons of men? Page number four hundred. இவ்வாறாக சத்தியவான் முதலில் சாவித்திரியிடம் பேசுகிறான். காலத்தின் மௌன பெருவெளிகளில் இருந்து நீ என்னை தேடி வந்துள்ளாய். இருப்பினும் உன்னுடைய குரலோசையானது என்னுடைய இதயத்துக்கு விழிப்பூட்டி நான் இதுவரை அறிந்திருந்த இராத பேரானந்தத்தை உணரும்படி செய்கிறது. மானுட உருவத்தில் இருக்கின்ற போதும் நீ நித்தியமானவள் என்பதை நான் உணர்கிறேன். உன்னுடைய ஆத்மாவானது பூமி சார்ந்த குரலோசையை காட்டிலும் மேம்பட்ட ஏதோ ஒன்றை என்னிடம் பேசுகிறது. உன்னுடைய பார்வையின் மூலம் புவி சார்ந்த மானுட பார்வையை விட மேம்பட்ட ஏதோ ஒன்று என்னை சுற்றி சூழ்வதை நான் உணர்கிறேன். உன் திருநாமம் என்ன? மண்ணின் புதல்வர்கள் நடுவே என்ன பெயர் கொண்டு நீ அழை அழைக்கப்படுகிறாய்? Whence hast thou dawn filling my spirit's days, brighter than summer, brighter than my flowers, into the lonely borders of my life, O sunlight, moulded like a golden maid? Page number four hundred.